இந்த குட்டி மாங்க் பக்கத்துல போய்கிட்டு இருந்த ஒரு விஷ பாம்பை வெறும் கையில தைரியமா பிடிக்கிறான். அதை புடிச்சு ஒரு கல்லை அது மேல வச்சு கட்டி விட்டுறான். அந்த பாம்பு நகர முடியாம கஷ்டப்படுது. இதை பார்த்து இவன் சிரிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு தவளையை புடிச்சு இதே மாதிரி கட்டி விடுறான். இப்படி வெயிட்டு தாங்க முடியாம அது எல்லாம் கஷ்டப்படுறத பார்த்து இவன் ரசிச்சு சிரிச்சுட்டு இருக்கான். இவன் இப்படி பண்ணிட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் அவனுடைய குரு பார்த்துட்டு தான் இருக்காரு. ஆனா அந்த டைம்ல எதுவுமே அவனை கேட்கல. நைட் அவன் தூங்கிட்டு இருக்கும் போது ஒரு பெரிய கல்லை எடுத்துட்டு வந்து அவனுடைய முதுகோட வச்சு கட்டி விட்டு போயிடுறாரு. காலைல எழுந்தவன் கல்லு முதுகுல இருக்கிறத பார்த்ததும் நேரா குரு கிட்ட வந்து, குரு இந்த கல்லை கொஞ்சம் அவுத்து விடுங்கன்னு கேக்குறான். ஆனா குரு முதல்ல இவன் தவளை மேலயும் பாம்பு மேலயும் கல்லை கட்டினால அதை அவுத்து விட சொல்றாரு. ஒருவேளை அதுல ஏதாச்சும் செத்துருச்சுன்னா வாழ்க்கை முழுக்க இவன் இந்த கல்லை சுமந்தே ஆகணும்னு சொல்லிடுறாரு. இவனும் போட்டு எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் போய் தவளையையும் பாம்பையும் தேடுறான். ஒரு வழியா தவளையை கண்டுபிடிச்சிடுறான். தவளை சாகாம தான் இருக்கு. அதை புடிச்சு அந்த கல்லை அவுத்து விட்டுறான். அதுக்கப்புறம் பாம்பை தேடிட்டு வரான். வந்து பார்த்தா பாம்பு செத்து போயிட்டு இருக்கு. அதை பார்த்ததுமே இதுக்கப்புறம் இவன் இந்த கல்லை முதுகுல வாழ்நாள் முழுக்க சுமந்தாகணுன்றதை நினைச்சு பயங்கரமா கதறி அழுகுறான்.